வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் பார்க்க போகிற பதிவு தங்க ஆபரணங்கள் கிடைத்திட seyyum மூதாதையர் அப்படின்ற ஒரு பதிவை பற்றி பார்க்க போகிறோம். தேவ வழிபாடு, பிரம்ம வழிபாடு, பித்ரு வழிபாடு, அதிதி வழிபாடு, பூத வழிபாடு அப்படின்னு 5 வழிபாடுகளை ஒருவர் வாழ்க்கையில் தவறாமல் கடைபிடிக்கணும் அப்படின்னு புராணம் கூறுகிறது. அதில் பித்ரு வழிபாடு மிகவும் அவசியமானது என்று வலியுறுத்தப்படுது. அத்தகைய பித்ரு வழிபாட்டை மகாலயபட்சம் முழுவதும் செய்து வர அளவில்லாத செல்வம், தங்க நகைகள் போன்ற அனைத்தும் கிடைத்திட முன்னோர்கள் அருள் புரிகிறாங்கன்னு கூறப்படுது. பித்ருலோகத்தில் உள்ள ஆத்மாக்களை யமதர்மராஜா ஆண்டுதோறும் மகாலய அமாவாசை தினம் அன்னைக்கு பூலோகத்தில் அவர்கள் சந்ததியினர் வழங்கும் எள் மற்றும் தண்ணீரை சந்தோஷமாக பெற்று திரும்பும்படி அனுப்பி வைக்கிறாரு. இதையடுத்து மகாலய அமாவாசை வழிபாட்டை பெற்றுக்கொள்வதற்காக முன்னோர்களின் ஆன்மா அனைத்தும் ஆடி அமாவாசை தினத்தன்று புறப்பட்டு மகாலயபட்சம் தொடங்கும் நாளன்று பூமிக்கு அருகில் வந்து விடுகிறது. மகாலய அமாவாசை அன்று தங்கள் சந்ததியினர் அளிக்கும் தர்ப்பணம், திதி போன்றவற்றை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு வாழ்த்துகின்றனர். அதனால தான் மகாலய அமாவாசை தினம் அன்னைக்கு முன்னோர்களை மறக்காமல் வழிபட வேண்டும் அப்படின்னு அனைத்து புராணமும் வலியுறுத்துது. குண்டுமணி அளவு கூட தங்க நகை இல்லாதவங்க தங்கள் முன்னோர்களை மகாலயபட்சத்தின் 12ஆம் நாளான துவாதசி என்று வணங்குவதற்கு கஜச்சாயா புண்ணியம் என்று கூறப்படுது. இந்த நாளில் தங்களை வணங்கும் சந்ததியினர் வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் படக்கூடாது என்று கருதி தங்க பொக்கிஷத்தை கையில் வைத்திருக்கும் குபேரன் அருள் புரிவதற்காக அவரது மைந்தர்களிடம் பரிந்துரை செய்து தங்க நகைகள் அதிகம் சேர வேண்டும் என முன்னோர்கள் கோரிக்கை விடுப்பதாக ஐதீகம். அதனால் முன்னோர் வழிபாடு செய்ய வேண்டியவர்கள் அனைவரும் தவறாமல் வழிபடுவது மிகுந்த நன்மையை கொடுக்கும். மகாலயபட்சத்தில் துவாதசி தினம் இவ்வாறு அழைக்கப்படுது. நன்றி.